என்னோடுதான் கண்ணாமூச்சி, ஏய், என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போரா.
துளசி, துளசி எங்கம்மா இருக்க? அப்படியே பொண்டாட்டி எங்கடி இருக்க? ஏ வாண்டு குட்டி, எப்போ வந்தீங்க? ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, மாமா கிட்ட வாங்க. என் மாண்டி செல்லம் எப்போ வந்தீங்க? எப்படி வந்தீங்க தங்கக்குட்டி? ஓ, நாளைக்கு வந்தீங்களா? என் தங்கமே, நாளைக்கு வந்தீங்களா என் தங்கக்குட்டி? என் செல்ல குட்டி, இத்தனை நாள் உங்களை பார்க்காம நமக்கு போர் அடிச்சிச்சுமா. ஏதோ இப்ப வந்தாச்சுல. ஆமா, இப்படியே பாட்டி வீட்டுக்கும் மாமா வீட்டுக்கும் வந்து வந்து போயிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எப்ப ஸ்கூலுக்கு போற மாதிரி ஐடியா? எது ஸ்கூலுக்கு போறது பேடு. அது சரி செல்ல குட்டி, எப்படியெல்லாம் ஏமாத்த முடியுமோ அப்படியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கோம் ஒண்ணு. சரி சரி, அக்கா எங்க? துளசி அக்கா எங்க? கடைக்கு போயிருக்கலாம். துளசி கடைக்கு போயிருக்கலாம். சரி, பாப்பாக்கு தெரியல என்னமோ சொல்லிட்டு இருக்கா போல இருக்கு. சொல்ல குட்டி, துளசி அக்கா எங்கடி போயிருக்கான்? கடைக்கு போயிருக்கலாம். சரி சரி சொல்ல குட்டி. ஆமா, பாட்டி எங்க? சரி சரி சரி, இப்ப நம்ம பாட்டி பார்க்க போலாமா? ம், என் தியா பாப்பாக்கு நிறைய பிஸ்கெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், சாக்லேட்டும் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், ஐஸ்கிரீமும் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், இதெல்லாம் சாப்பிட்டு பல்ல சுத்தம் இருக்கணும், கோல்டு வரணும். அதுதான் இப்ப பாப்பாக்கு, அப்படிதானே? அதுக்குதான் இங்க ஓடி ஓடி வருது. சூர்யா மாமாவும் கதிர் மாமாவும் ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க, ஏமாத்தி சாப்பிடலாம்னு ஓடி வருது. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஐட்டம்லாம் அடிக்கடி சாப்பிடக்கூடாது இந்தியா குட்டி. எது சாக்லேட்டு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு டாக்டர் சொன்னாங்க, அப்படிதானே தியா குட்டி? ம், புத்திசாலி பாப்பா. நல்ல வேலை உங்க அம்மா மாதிரி இல்லாம நீயாவது புத்திசாலியா இருக்கீ, அதை நினைச்சு சந்தோஷம் தான். சரி தங்கம், இது எல்லாமே தியா குட்டிக்கு மட்டும்தான். சரி, இப்ப நம்ம முதல்ல போய் பாட்டியை பார்க்கலாமா?
ம், எல்லாம் முடிஞ்சது. துளசி வந்ததும் நைட்டுக்கான டிஃபன் ரெடி பண்ணிட வேண்டியதான். அவளை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு சொல்லிருக்கோம். அவளும் வாங்கிட்டு வந்தாலும் அதை ஜூஸ் போட்டு முதல்ல இவளுக்கு கொடுக்கணும். இவளுக்கு இப்ப உடம்பு எப்படி இருக்கா தெரியலையே, இன்னமும் வாமிட்டா எடுத்துட்டு இருக்காளா என்னன்னு தெரியல.
அம்மா.
சூர்யா, எப்ப வந்த? ஏ வாண்டு, அதுக்குள்ள மாமா பாத்துட்டியா? ம், உன் சூர்யா மாமா தான். இரு, துளசி அக்கா வரட்டும். வந்ததும் உன்னை ஓட விட்டு உதவி பாப்பாரு.
அம்மா இப்ப ரொம்ப நல்லா தெளிவா பேசுறாளே.
ம் ஆமாப்பா சூர்யா, இவ வந்ததுல இருந்து வாய் அடிக்கிறா பாரு. பாப்பா முன்னாடி விட இப்ப ரொம்ப வாய் ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்ன பர்வதம்னு பேர் சொல்லி கூப்பிடுறா.
ஓய் தியா குட்டி, பாட்டி என்ன சொல்லி கூப்பிட்டீங்க? பேரு சரியா வாயில வரல, ஆனா நீ பேர் சொல்லி கூப்பிடுற. உன்ன செல்ல குட்டி.
பாத்தியப்பா சூர்யா, நீ இப்படிதான் நீ இப்படிதான் பர்வதம்னு பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்காளே அவள.
ம் வாய் நல்லா வந்துருச்சுமா. ஓய் தியா குட்டி, பாட்டி எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடலாமா? தப்பில்ல. அது சரி, தாத்தாவும் தியா குட்டியும் ஒண்ணும். தாத்தா பெரியவங்க, அதனால தாத்தா பேர் சொல்லி கூப்பிடலாம். நீங்க குட்டி பாப்பா, நீங்க கூப்பிடலாமா?
சரி விடு சூர்யா, அவ என்னமோ நல்லா பேர் சொல்லி கூட பழகிட்டான். அவ அம்மா தான் சொல்லி கொடுத்துருக்கணும். சரி விடு, அப்படியே கூட்டிட்டு போட்டோம்.
சரி தர தர.
அந்த கவர் ஆயிட்டு கூட இல்ல, அதை புடிச்சிட்டு நடக்கிறேன்றா பாரு. அடி நீ குடு, பாட்டி எடுத்து தரேன், குடுடி. அடிய வாண்டி குட்டி, அதெல்லாம் நான் சாப்பிட்டுருவேனா? இரு இரு, நீ தூங்கும் போது பாட்டி உண்மையாவே எடுத்து சாப்பிட்டுறேன் பாரு. அடிய வாண்டு, அதை நான் சாப்பிட்டா எனக்கு வாயில பூச்சி வரும், அப்ப உனக்கு சாப்பிட்டா பூச்சி வராதா?
அம்மா, விடுங்கம்மா, அவகிட்ட பேசிட்டே இருந்தா கூட கூட பேசிட்டு தான் இருப்பா போல இருக்கு. ஓய் தியா குட்டி, போங்க எடுத்துட்டு போயிட்டு சாப்பிடுங்க, போங்க போய் அம்மா கிட்ட கொடுப்போம். இது ஐயோ, இந்த வாண்டு கண்ணுல வரப்பட்டுருச்சு. வாண்டுக்கு வர இப்போ நிறைய வாய் வந்துருச்சு. இப்படி சொல்லி சமாளிக்க போறேன். தியா குட்டி, இது உனக்கு இல்லம்மா, அதான் அந்த கவர்ல நிறைய சாக்லேட், பிஸ்கெட், ஐஸ்கிரீம்லாம் வச்சிருக்கேன், அதை எடுத்து சாப்பிடு சரியா? நீங்க போங்க, அதை எடுத்துட்டு போங்க. இதுல ஒன்றும் இல்லை, மருந்து இருக்கு சரியா? நீ போ. ஓஹோ, வாலு நம்மளை விடாது போல இருக்கு. அம்மா வேற இருக்காங்களே. தியா குட்டி, இதுல ஒண்ணும் இல்லை பட்டு, அதுதான் அதுதான் உங்க பாப்பாக்கு வாங்கிட்டு வந்தது. போமா, அது வச்சு சாப்பிடு போமா.
டேய் சூர்யா, என்னமோ வாங்கிட்டு வந்திருக்கான் துளசிக்கு, காட்ட முடியாம திரு திருன்னு முழிக்கிறான். ஏய் தியா குட்டி, அடி பேர் சொல்றதுக்கு வாயில போட போறேன் பாரு. இங்க பாரு, அதை மாமா அவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கால, அதை எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடு போ. அதுல மருந்து இருக்காமா, அதெல்லாம் உனக்கு கொடுக்க கூடாது. நீ தான் மருந்து குடிக்க மாட்டேல, அதுல மருந்து வாங்கி வச்சிருக்கான், நீ இதை எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போய் சாப்பிடு போ. ஐயோ, இவ வேற ஒருத்தி. ஏண்டா இவ கண்ண படுற மாதிரி தான் வாங்கிட்டு வருவானா இவன்?
ஆஹா, அம்மாக்கு புரிஞ்சிச்சு போல இருக்கு. அதான் அம்மா நமக்காக சமாளிக்கிறாங்க. ஆனா இந்த குட்டி வாலு விடுதானே பாரு. ஓய் வாலு, ம் மாமா இதை காட்டுறேன். அப்ப அந்த சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் மாமா கிட்ட கொடுத்துரு, அது உனக்கு கிடையாது, இது மட்டும் எடுத்துக்க. ம் அப்படிதான் வலிக்கும். அதுதான் வேணும்னா எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடணும். போங்க போங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்து அதையும் பிடிங்கிக்கோ பாரு.
எப்படியோ சமாளிச்சுட்டான்.
ம், அப்ப அதுல வேணும். போ, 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 ஓடு, எடுத்துட்டு போய் வச்சு சாப்பிடு. ஓடு ஓடுங்க.
என்னப்பா சூர்யா, ஒரு வழியா சமாளிச்சு அனுப்பிட்டு போல இருக்கேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, சும்மா. ஆமாம்மா, துளசி எங்கம்மா? நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது, என்ன துளசி ஆளே காணுமேம்மா, எங்கம்மா?
அது சூர்யா, துளசி இது இங்கதான் பக்கத்துல போயிருக்காப்பா, இப்ப வந்துருவான்.
பக்கத்துல போயிருக்கான். அதாம்மா, எங்க போயிருக்கான்?
அது ஒண்ணு இல்ல சூர்யா, அவ அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கான். அம்மா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொன்னா அதான் போயிட்டு வரேன்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். அவ அம்மா கிட்ட தான் பேசிட்டு உடனே வந்துருவா. நீ பாப்பா, நீ போய் அதுக்குள்ள கையை கால கழுவு, அதுக்குள்ள அவ வந்துருவா. பாப்பா.
அம்மா, மாமா வீட்டுக்கு போயிருக்கான்.
ஆமா சூர்யா, அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் போய் அம்மா பார்த்துட்டு பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காப்பா. வந்துருவா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. நீ பாப்பா, நீ போய் முகம் கை காலெல்லாம் கழுவு, அதுக்குள்ள வந்துருவா.
அம்மா, நான் இப்ப வர வழியில தான் அத்தையும் மாமாவையும் பார்த்துட்டு வரேன். பக்கத்து ஊர்ல ஏதோ கல்யாணம்னு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. வர வழியில பார்த்துட்டு தாம்மா வரேன். அவங்க கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. இவ என்ன ஆள் இல்லாத வீட்டுல அம்மாவையும் அப்பாவும் பார்க்க போயிருக்காளா என்ன?
சூர்யா,
எதுக்குமா பொய்ய மேல போய் சொல்லிட்டு இருக்கீங்க? எதுக்கு இப்ப என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கீங்க? எங்க போயிருக்கான் அவன் சொல்லுங்க.
அது வந்துப்பா
அம்மா, தியா குட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டான். துளசி ஏதோ கடைக்கு போயிருக்கானாமே. எந்த கடைக்கு போயிருக்கான்? எதுக்கு கடைக்கு அனுப்பியிருக்கீங்க? ஏன் வீட்டுல கதிர் இல்ல? எதுக்கு அவளை அனுப்புறீங்க? எங்க போயிருக்கா அவன்?
சூர்யா, ஆமாப்பா, துளசி மார்க்கெட் வரைக்கும் போயிருக்கான். கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கணுமா, அதான் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காப்பா.
ஆ, எல்லாம் சரிதான். வீட்டுல கதிர் இருப்பான், ஜீவா இருக்கான், ரெண்டு பேரும் யாராவது அனுப்பலாமே. சரி, யாருமே இல்லைனாலும் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட சொல்லலாமே. இவ்வளவு எதுக்கு அனுப்புறீங்க? இது என்னம்மா புது பழக்கம்?
அது வந்து சூர்யா,
அம்மா, எதுவும் சரியில்லை. எதுக்கு இப்ப நீங்க அவளை மார்க்கெட்டுக்கு அனுப்புறீங்க? என்ன விஷயம்? ஏதாவது கேட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க. எதுவும் மின்னு கூட்டி முழுங்கி பேசிட்டு இருக்கீங்க. என்ன விஷயமா?
அது அது கடைக்கு போகணும்ல, வீட்டுல அந்த டைம் போல கதிரும் இல்ல ஜீவாவும் இல்ல, அதான் துளசி அனுப்பினப்பா.
அம்மா, சும்மா சும்மா போய் சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க துளசி கடைக்கு அனுப்புற ஆளே கிடையாது. ஆனா இப்ப அனுப்பியிருக்கீங்க. அப்ப நீங்க அனுப்பல, யார் சொல்லி அவ கடைக்கு போயிருக்கா சொல்லுங்கம்மா.
என்ன சூர்யா, எதுக்கு இப்ப நீ அம்மாவை திட்டிட்டு இருக்க? ஆமா, நான் தான் அனுப்பினேன் துளசியை, நான் தான் மார்க்கெட்டுக்கு அனுப்பினேன்.
என்ன நீ அனுப்புனியா? என்னக்கா இதெல்லாம்? நீ பாருக்கா, உன்னை மாமா எங்கேயாவது அனுப்புற என்ன? நீ மட்டும் எதுக்கு என் பொண்டாட்டி வெளியில அனுப்புற?
என்னடா இந்த இருக்க மார்க்கெட்டுக்கு தான் அனுப்பியிருக்கேன், என்னமோ வாருக்கு அனுப்பின மாதிரி இவ்வளவு பேசிட்டு இருக்க. இங்க இருக்க மார்க்கெட்டுக்கு தான், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உன் பொண்டாட்டி எங்கேயும் குறைஞ்சிட மாட்டா, போயிட்டு வாங்கிட்டு வரட்டும். என்னமோ பொத்தி பொத்தி வளர்க்குற உன் பொண்டாட்டியே.
அக்கா, உன்னோட அதிகாரத்தெல்லாம் உன் வீட்டுல வச்சுக்கோ, உன் வீட்டோட முடிச்சுக்கோ. இங்க காட்டணும்னு நினைக்காத. அதுவும் என் பொண்டாட்டி கிட்ட காட்டணும்னு நினைக்காத. அப்புறம் இந்த சூர்யாவை வேற மாதிரி பார்க்க வேண்டியது வரும்.
சூர்யா, இங்க பாருப்பா, நீ விஷயம் என்னன்னு தெரியாம பேசிட்டு இருக்க. இங்க இருக்க மார்க்கெட்டுக்கு தான்ப்பா, உடனே வந்துருவான். நீ எதுக்கு இப்ப கோவப்பட்டுட்டு இருக்க? உடனே வந்துருவான்.
அம்மா, என்னம்மா நீங்களும் என்னமோ அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க? நீங்க இப்படி கிடையாது. இப்ப எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
என்னடா என்ன இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு பொண்ணுக்கு அம்மா சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ணி பேசுவான்? அம்மா எல்லாம் கரெக்டா தான் பேசுறாங்க. என்ன இப்போ உன் பொண்டாட்டி பண்ணிட்டு என்னமோ உன் பொண்டாட்டி கொடுமைப்படுத்துற மாதிரி இப்படி வரைஞ்சு கட்டிட்டு வர? சௌந்தர்யா, அமைதியா இரு. நான் வந்து பேசிட்டு இருக்கேன்ல, நீ இன்னும் அதிகமா பேசி அவன் கோவத்தை தூண்டி விட்டுட்டு இருக்க. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா, என்னம்மா நடக்குது இங்க? ஐயோ, இப்ப நான் அவளை என்ன பண்ணிட்டேன்? இந்த இருக்க கடைக்கு அனுப்பியிருக்கேன், அவ்வளவுதானே. அதுக்கு என்னமோ இவன் வரிஞ்சு கட்டிட்டு வரான், நீ என்னடானா அவன் பக்கம் பேசிட்டு இருக்க. என்னம்மா இதெல்லாம்?
அக்கா, இதுவே லாஸ்டா வச்சுக்கோ. அவளால இனி எங்கேயும் அனுப்பாத. அவ ஏன் பொண்டாட்டி. உனக்கு வேற எதனா வேணும்னா அவகிட்ட கேளு, அவ செஞ்சு தருவான். அதோட வச்சுக்கோ. அவளை வெளியில அனுப்புறது, மார்க்கெட்டு போகணும்னு சொல்றது, அதெல்லாம் வச்சுக்காத.
ஐயோ சூர்யா, நீ வேற புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கப்பா. இங்க பாருப்பா, அவ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வேணும், அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லி துளசி அனுப்பியிருக்கேன்ப்பா. அவன் உடனே வந்துருவான்.
அம்மா, ஃப்ரூட்ஸ் வேணும்னா எனக்கு ஃபோன் பண்ண வேண்டியதானே? நான் வரும்போது வாங்கிட்டு வர போறேன். அதுக்கு எதுக்கு இவ்வளவு அனுப்புறீங்க?
ஏய், எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருந்துச்சு, அதனால தான் அவளை அனுப்புறேன். என்ன இப்ப அதுல தப்பு?
ஓ, என்ன மேடம் ஃப்ரூட்ஸ் சாப்பிடாம இருக்கவே முடியாதோ? நினைச்சதும் சாப்பிட்டே ஆகணுமா என்ன?
ஐயோ சூர்யா, நீ புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க. சௌந்தர்யா இப்ப ரெண்டாவது மாசமா இருக்காப்பா.
ஓ சாரி சாரிம்மா. அக்கா சாரிக்கா, எனக்கு விஷயம் தெரியாம நான் பேசிட்டேன், சாரி. இருந்தாலும் நீங்க அவளை வெளியில அனுப்புறது ரொம்ப தப்பு. எதுனா எனக்கு கால் பண்ணலாம்ல, நான் உடனே சீக்கிரம் கிளம்பி வர போறேன். இல்ல காதல் இருக்கான், ஜீவா இருக்கான், இவங்களாம் இருக்காங்களா? சரி விடுங்க. அக்கா கங்க்ராச்சுலேஷன்.
சரிடா, அது கொஞ்சம் சிரிச்சுட்டு சொன்னா என்னவா?
சரிக்கா கங்க்ராச்சுலேஷன். இது போதுமா? சிரிச்சுக்கிறேன் சொல்லியிருக்கேன். ஆமா மாம்ஸ் எங்க? இப்படி ஒரு வேலையை செஞ்சிருக்காரு, மாம்சுக்கு தான் முதல்ல வாழ்த்துக்கள் சொல்லணும். மாம்ஸ் எங்க?
அப்பா, இப்பவாது சிரிச்சியே. கொஞ்ச நேரத்துல எவ்வளவு கோவப்படுற நீனு, ரொம்ப தானே பண்ற நீனு.
அக்கா நீங்க அவளை வெளியில அனுப்பிட்டீங்கன்னு சொன்னதுனால தான் எனக்கு கோவம் வந்தது. எதுனா வேணும்னா எனக்கு கால் பண்ணுக்கா, நான் வாங்கிட்டு வர போறேன். அவளெல்லாம் எதுக்கும் வெளியில அனுப்பாதீங்க. அவ வீட்டுக்குள்ளார என்ன வேணா செய்ய சொல்லுங்க, செஞ்சு தருவான். வெளியிலலாம் தனியா அனுப்ப வேண்டாம்.
பாப்பா ரொம்ப தாண்டா, ரொம்ப பொத்தி பொத்தி வளர்க்குற. சரி சரி,
ம், உனக்கு கொஞ்சம் காண்டா தான் இருக்கும். சரி அதெல்லாம் இருக்கட்டும். மாம்ஸ் எங்க?
மாமா ரூம்ல இருக்காரு, போ போய் பாரு.
ம் சரி சரி, நான் போய் பார்க்குறேன். ஆமா துளசி வந்ததும் உள்ள வர சொல்லுங்கம்மா.
சரி பா சூர்யா, நீ போ, நான் அவ வந்தது உள்ள அனுப்பி விடுறேன், நீ போப்பா.
ம் சரிங்கம்மா.
அம்மா என்னம்மா இதெல்லாம்? சரி என்ன இதெல்லாம்? என்னம்மா ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க? என்னமோ ரொம்ப பறிஞ்சு கட்டிட்டு வரா. பொண்டாட்டி என்ன அப்படி பொத்தி பொத்தி பாத்துக்கிறான் போல இருக்கு. இந்த இருக்க மார்க்கெட்டுக்கு தான் அனுப்பியிருக்கோம், ஒரேடியா பறிஞ்சு கட்டிட்டு வரா. ஏய் வாய் அடக்கி பேசுடி, அவன் காதுல ஏதாவது விழுந்து தொலைய போகுது. இங்க பாரு என்ன பேசிட்டு இருக்கான். வீட்டுல இருக்க மொத்த வேலையும் அவ தான் செஞ்சுட்டு இருக்கான். இவ்வளவு வேலையும் செஞ்சது இல்லாம அவளை மார்க்கெட்டுக்கு அனுப்பியிருக்கான். மார்க்கெட் என்ன பக்கத்துல இருக்கு, அதுக்கே அஞ்சாறு கிலோமீட்டர் போகணும். அவகிட்ட கரெக்டா காசு கொடுத்து அனுப்பி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டேன். அவ இங்க இருந்து நடந்து போகணும். ஒரு ஆட்டோக்கு கூட காசு கொடுக்கல நீனு. இந்த விஷயம்லாம் அவனுக்கு தெரிஞ்சது அவனும் அடிச்சாலும் அடிச்சிருவான். வாயை கொஞ்சம் அடக்கி பேசு. நீ மாசமா இருக்கனதான் நானும் அமைதியா இருக்கேன், இல்லைன்னு வச்சுக்கேன் நானே உன்னை வரைஞ்சிடுவேன் பாத்துக்க. அம்மா என்னம்மா நடக்குதுங்க? என்னமோ ரெண்டு பேரும் ரொம்ப பேசுறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. இந்த இருக்க மார்க்கெட்டுக்கு வீட்டுல இருக்க பொம்பளைங்க போகாம வேற என்ன பண்ணுவாங்க? ஐயோ நான் என்னமோ அவளை பாகிஸ்தானுக்கு அனுப்பிட்ட மாதிரி ரெண்டு பேரும் என்கிட்ட வரைஞ்சு கட்டிக்கிட்டு வரீங்க. அம்மா மார்க்கெட்டுக்கு வீட்டுல இருக்க பொம்பளைங்க தான் போகணும், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்ப என்ன, ஆட்டோல தான் போவாங்களா மேடம்? நடந்து போகலாம், அதுவும் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டா. ஏனடி சௌந்தர்யம், எனக்கு நீ பேசுறது கோவம் வருது. கொஞ்சம் வாய் அடக்கி பேசுன்னு சொல்லிட்டேன். மாசமா இருக்கேன்னு பாத்துட்டு இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன், நீ எல்லாம் என்னைக்குதான் திருந்த போறேன்னு தெரியல. என்னடி உனக்கு அவன் மேல இவ்வளவு கோவம்? அவ அப்படி என்னடி உன்னை பண்ணிட்டான்? வந்ததுல இருந்து அவளை எவ்வளவு வேலை வாங்கியிருக்கேன். எப்பயாவது கொஞ்சமாவது முகம் சொல்லிச்சா அவ? எதுவுமே இல்லாம நீ மாசமா இருக்கேன்னு கேள்விப்பட்டதும் உன்னை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கான். அம்மா, என்னை விழுந்து விழுந்து தான் கவனிக்கணும். நான் இந்த வீட்டு பொண்ணு. அப்புறம் என்ன, என்னமோ ரொம்ப கவனிக்கிறான்ட்டு உன் மருமகளுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறேன். என்னை இப்படி இல்ல, இதை விட அதிகமா பாத்துக்கணும். பாருமா, இங்க எங்களால பாத்துக்க முடியாது. உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா நீ வேணா கிளம்பி உன் மாமியார் வீட்டுக்கே போ. என்னம்மா இப்படி எல்லாம் பேசிதான் நான் கிளம்பி போயிடுவேனா? அப்படியெல்லாம் மனசுல நினைச்சுக்காத. எனக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் நான் இங்கதான் இருக்க போறேன். எனக்கு வேணுங்கிறத உன் மருமக தான் செஞ்சு தரணும். அடி, உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு. உனக்கு ஒண்ணு ஒண்ணு நான் பார்த்து பார்த்து செய்யறேன். தயவு செஞ்சு அந்த பொண்ணை தொல்லை பண்றதை விட்டுரு. ஆமாடி, அவ எதுக்குதான் அவளை இப்படி பாடுபடுத்தணும்னு நினைக்கிறேன்னு தெரியல. அம்மா, நான் சொன்னா சொன்னதுதான். நான் இந்த வீட்டு பொண்ணு. நான் இப்ப மாசமா இருக்கேன். என்ன உன் மருமக தான் பாத்துக்கணும். பாத்துக்க. நான் போறேன், ரொம்ப டயர்டா இருக்கு. அவ வந்ததும் ஜூஸ் போட்டு உள்ள எடுத்துட்டு வர சொல்லு. இந்த இருக்க மார்க்கெட்டுக்கு அனுப்பி எவ்வளவு நேரம் ஆகுது? போய் வரதுக்கு இவ்வளவு நேரமா? ஜூஸ் குடிக்கணும்ன்ற எண்ணமே போயிடும் போல இருக்கு. அது வந்ததும் சீக்கிரமா ஜூஸை போட்டு எடுத்துட்டு வர சொல்ல அவளை. நான் போய் ரூம்ல ரெஸ்ட் எடுக்கேன். இவ என்ன இப்படி பேசிட்டு போறான்? இவ ஏதோ முடிவுல இருக்கான்னு நினைக்கிறேன். என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவங்களுக்குள்ள நடுவுல மாட்டிக்கிட்டு முடிக்க போறது துளசி தான். துளசியை நினைச்சா எனக்கு இப்பவே கஷ்டமா இருக்கேன். சூர்யாவை நினைச்சா அதை விட பயமா இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவ வேற ஏன் இவ இப்படி இருக்கான்னு தெரியலையே.
வரட்டும் அவ. ஏன் அவங்க போகணும்னு சொன்னா இவ போவாளாம்? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே? இந்த மாதிரி மாமா ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன? அதை விட்டுட்டு இவன் அவ்வளோ தூரம் போயிருக்கான். எதுல போனான்னு கூட தெரியல. ஆட்டோ வழியாச்சும் போனாலாம் இல்ல அதுவும் இல்லாம நடந்து போயிருக்கானான்னு தெரியல. எப்போ போனாலும் தெரியல. நான் வந்து ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. அம்மா ஏன் இப்படி பண்ணாங்க? அக்கா தான் இப்படி பண்றானா? அம்மாவை அனுப்பி விட்டுட்டு வீட்டுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் கதிர் கிட்டே இல்லை ஜீவா கிட்டே சொல்லியிருக்கலாமே. கதிர் ஜீவா பார்த்துருந்தா கண்டிப்பா துளசி அனுப்பியிருக்க மாட்டாங்க. இவன் இதெல்லாம் அக்கா வேலையா தான் இருக்கும். அக்கா தான் என்னமோ பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு. வரட்டும், இவன் வந்ததும் இவ்வளோ முதல்ல கேட்கணும். ஆஃபீஸ்லேயே ஓயப்பட்ட டென்ஷன். சரி, வீட்டுக்கு வந்து இவ்வளோ பார்த்தா வந்து என் டென்ஷன்ல குறையும்னு பார்த்தா வீட்டில் அதுக்கு மேலே டென்ஷன். என்னத்த சொல்றது, இன்னும் வரல பாரு இவ.
ஐயோ, அத்தை சொன்ன மாதிரி மாமா கோவமா தான் இருக்காங்க போல இருக்கே. இவர் வரத்துக்குள்ள வந்துடலாம்னு நினைச்சேன், ஆனா முடியல. இப்ப என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. மாமா இருக்கிறத பார்த்தா ரொம்ப கோவமா இருக்காரே.
ம் மேடம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி பொம்மை கிட்ட அடி நிற்கிறேன். வாடி உனக்கு இருக்கு.
மாமா.
ஐயோடா குரல் உள்ள போகுது. வாடி முன்னாடி வா, அப்புறம் இருக்கு உனக்கு.
ம், ரொம்ப கோவமா இருக்காரு போல இருக்கே. நான் வந்தது நல்லாவே தெரிஞ்சிருச்சு, ஆனா திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. சரி சரி, ஏதாவது பேசி சமாளிப்போம். மாமா ம், ரொம்ப கோவமா தான் இருக்காரு. துளசி, வேற வழியே இல்லை, நீ வேற விதமா தான் இவரை சமாதானப்படுத்தி ஆகணும். சரி படுத்துவோம்.
மாமா எப்ப மாமா வந்தீங்க? எனக்கு ஆஃபீஸ் விட்டு சீக்கிரமா வந்திருக்கீங்க போல இருக்கே.
ஏய் என்ன என்ன இதெல்லாம்?
என்னன்னா என்ன மாமா, நான் சும்மா தான் நினைக்கிறேன்.
ஏய் என்னடி ரொம்ப பக்கத்துல வந்து ஒட்டிக்கிட்டு நிற்கிறான். நான் கூப்பிட்ட கூட பக்கத்துல வர மாட்டேன். இப்ப என்ன?
ஐயோ மாமா, இது ஒரு கேள்வியா? நான் என் புருஷன் பக்கத்துல ஒட்டிக்கிட்டு நின்னா தப்பா என்ன? நான் இப்படிதான் இருப்பேன்.
ஏய் என்ன எப்பவும் இப்படியா இருப்பேன்? பக்கத்துல ஓடினா கூட வர மாட்டேன். இப்ப என்ன? ஏய் செஞ்ச தப்புக்கு எது ஏதோ பண்ணி மழுப்புறேன் அதானே?
இல்ல மாமா, அது அதெல்லாம் இல்ல மாமா.
என்ன என்ன சரி அதெல்லாம் இருக்கட்டும். எங்க போன? நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, நீ ஆளையே காணோம்.
அது அது ஒண்ணும் இல்லை மாமா, இங்கதான் பக்கத்துல பக்கத்து தெருவில் கடை இருக்குல்ல, அந்த கடைக்கு போயிருந்தேன் மாமா.
ஓ பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரம் அப்படிதானே?
மாமா போயிட்டு வரணும் இல்லைங்களா, அதுதான். என்ன மாமா, நான் போய் இப்பதான் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகுது, இந்த வந்துட்டேனே.
ஓ நீ கடைக்கு போய் பத்து நிமிஷம் தான் ஆகுதோ? சரி நான் ஆஃபீஸ் விட்டு வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகுது.
ஐயோ மாமா, அது நீங்க வந்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிடுச்சா? அது சரி, நான் ஆட்டோல கூட போகலையே, நடந்து போயிட்டு நடந்து வந்ததுனால ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு போல இருக்கேன். ஐயோ மாமா கிட்ட போய் வேற சொல்ல முடியல. மாமா
எதுக்குடி எதுக்கு இப்படி திக்கி திணறிட்டு இருக்கேன்? அதான் உனக்கு என்கிட்ட போய் சொல்ல வரல. ஏய் அவங்க கடைக்கு போக சொன்னா நீ போவியாடி? மார்க்கெட் என்ன பக்கத்துல இருக்க?
அது இல்லை மாமா, அது வந்து மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம சௌந்தர்யானில அவங்க ரெண்டாவதா மாசமா இருக்காங்க மாமா. அதான் மாமா, அவங்களுக்கு கரெக்டான டைமுக்கு ஜூஸு ஃப்ரூட்ஸு கொடுக்கணும்ல மாமா. அதுக்கு தான் அதுக்கு தான் நான் போயிட்டு வரலாமேன்னு போயிட்டு சீக்கிரம் வந்துடலாமேன்னு தான் மாமா போனேன். அது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு மாமா.
ஏய் எனக்கு விஷயம்லாம் தெரியும். சரி என்னன்னா இருக்கட்டும், நல்ல விஷயம்தான். அவ ஜூஸ் குடிக்கணும் ஃப்ரூட் சாப்பிடணும்னா இல்லைன்னு சொல்லல. ஏன் வீட்டில் கதிர் ஜீவன் யாரும் இல்லை? அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது தானே? இல்லை எனக்கு ஒரு ஃபோன் பண்ண வேண்டியது தானே? நான் கொஞ்சம் ஏர்லியராக வர போறேன். இல்லை அப்பா கூட வீட்டில் இருப்பாங்க, அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானே? நீ தான் போகணுமாடி? ஏண்டி எனக்கு கோவமா வருதுடி.
ஐயோ மாமா, என்ன மாமா இது ஒரு சின்ன விஷயம், எதுக்கு போய் கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? இதுக்கெல்லாம் கோவப்படாதீங்க மாமா. நம்ம வீட்டுக்கு இன்னொரு குட்டி பாப்பா வர போறாங்கல்ல, அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும்ல மாமா. சௌந்தர்யா அண்ணிய நம்ம தானே மாமா நல்லா பாத்துக்கணும், அதுலயும் நான் தானே நல்லா பாத்துக்கணும்.
எல்லாம் சரிதாண்டி, நீ சொல்றதுல எதுவும் தப்பு கிடையாது. நம்ம தான் பாத்துக்கணும். ஏன் நீ தான் என் அக்காவை ரொம்ப நல்லா பாத்துக்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியுது. வெளியில போற வேலைலாம் ஆம்பளைங்க பாத்துப்பாங்க. நீ என்ன என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏய் பக்கத்துல இருந்தா நீ போயிட்டு வாடின்னு சொல்ல வேண்டி, அது எவ்வளவு தூரம் இருக்கு? அதுக்காக தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆமா எதுல போன? ஆட்டோல தானே போன?
ஆமா மாமா. அப்புறம் ஆட்டோல தான் மாமா, ஆட்டோல தான் போயிட்டு ஆட்டோலயே வந்துட்டேன் மாமா. ஆட்டோ சொல்லி அனுப்பிச்சாங்க, ஆட்டோலயே போயிட்டு ஆட்டோலயே வரணும்னு. அதான் மாமா, அதான் போயிட்டு உடனே வந்துட்டேன் மாமா.
ம் சரி, அது வரைக்கும் ஆட்டோவில் போயிட்டு வந்திருக்கேன். இதோட அவ்வளோலாம் அங்கெல்லாம் போகாத, சரியா? எதனா எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஆஃபீஸ்க்கு இடையில கூட வந்து வாங்கி கொடுத்துட்டு போறேன், சரியாடி?
சரிங்க மாமா, இனிமே எதனா நான் உங்ககிட்டயே சொல்றேன், போதுமா? இங்க இருக்க கடைக்கு போயிட்டு வரதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க, போங்க மாமா.
ஏய், நீ ஏன் பொண்டாட்டிடி? என்னை நம்பி தானே இங்கே வந்திருக்கேன். நான் நல்லா பார்த்துப்பேன்னு தானே வந்திருக்கேன். நல்லா மட்டும் இல்லை, பத்திரமாவும் பார்த்துக்கணும். என் பொண்டாட்டிய நான் தாண்டி பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆமா, அதை நீங்க சொல்லணுமா என்ன? எனக்கு தெரியாது. என்னை எந்த அளவுக்கு பாத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதுலயும் உங்க கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிறீங்க,
ம் புரிஞ்சா சரிதான்.
எல்லாம் புரியும். சரி சரி, நீங்க போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகுங்க, நான் உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். போங்க மாமா.
ஏய் நில்லுடி, அதெல்லாம் நான் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டேன். எனக்கு இப்போ காஃபிலாம் வேண்டாம், வேற ஒன்று தான் வேணும்.
மாமா எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு மாமா, முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ எங்கேயும் போக வேணாம். இப்போதைக்கு இங்கேயே இரு, அதுவும் என் கூடவே இரு.
ஐயோ மாமா, அண்ணி வெளியில இருக்காங்க மாமா, அவங்களுக்கு ஜூஸ் மட்டும் போட்டு தரணும், போட்டு கொடுத்துட்டு வந்துட்டுமா?
ஏய், அம்மா இருக்காங்க, யாழ் இருக்காங்க, ஏன் காமாட்சக்கா கூட இருக்காங்க. இவங்களும் யாராவது போட்டு தருவாங்கடி, விடுறி. என்னமோ இவ ஒருத்தி மட்டும் தான் இந்த வீட்டுக்குள்ள இருக்க மாதிரி. ஏன்டி இப்படி இருக்கான்?
ம், அண்ணி என்னதானே போட்டு தரணும்னு சொல்றாங்க. ஐயோ மாமா, அஞ்சு நிமிஷம் மாமா, அன்னைக்கு போய் ஜூஸ் மட்டும் போட்டு கொடுத்துட்டு உடனே வரேன் மாமா.
ம் அதெல்லாம் நான் விட முடியாது. ஏய், அதெல்லாம் இதோட நீ வெளியில போக வேண்டாம். அப்புறமா இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலாம். சரி, உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். பூவும் ஸ்வீட்டும். நீ என்ன பண்ண, அழகா தலை நிறைய அந்த பூவை வச்சுக்கிட்டு சும்மா கம்மா கம்மான்னு என் பக்கத்துல வருவியாமா. ஆமா, ஆல்ரெடி ஒரு மூட்ல இருக்கேன். நீ அதோட வந்து இன்னும் நல்ல மூட்ல இருப்ப.
ஐயோ மாமா, ஆஃபீஸ் விட்டு வந்ததுமே வா. ஏன் மாமா? மாமா வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு நீங்க சொன்ன மாதிரி தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கம்ம கம்மான பக்கத்துல வரேன், போதுமா?
ம் எப்ப? நைட்டு பத்து மணிக்கு மேல அதானே? ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும். வேலை இருக்கு வேலை இருக்குன்னு மொத்த வேலையை முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கு மேல வருவேன். அதெல்லாம் முடியாது. இதோட நீ வெளியிலே போகக்கூடாது. டிஃபன் சாப்பிட மட்டும்தான் வெளியில போகணும். அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலாம்.
ஐயோ மாமா, எப்படி மாமா இவ்வளோ சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு இப்படி ரொமான்டிக்கா பேசுறீங்க?
ம் எனக்கு இன்னும் கோவம் குறையலன்னு அர்த்தம். என் கோவம் குறையணும்னா இது மாதிரி ஏதாவது நடந்தாதான் என் கோவம் குறையும். அதுக்கு தான் சொல்றேன். இப்போவே ஒரு ரவுண்டு போயிடலாம். நைட்டுக்கு பேலன்ஸை பார்த்துக்கலாம், சரியா? சரி, இப்போவே ஆரம்பிச்சிடலாமா?
ஐயோ மாமா மாமா ப்ளீஸ் மாமா புரிஞ்சுக்கோங்க மாமா. என் செல்ல குட்டி இல்லை, என் லட்டு குட்டி இல்லை, என் சூர்யா தங்கம் இல்லை, என்னை புரிஞ்சுக்கமா, தங்கம் இல்லை.
அழகா கொஞ்சம் ரெடி, நல்லா இருக்கு. இப்படி கொஞ்சம் போது கூட என்னென்னமோ தோணுதுடி.
போங்க மாமா. அப்புறம் என் மாமாவை நான் கொஞ்சாம வேற யார் கொஞ்சம் வாங்கலாம்? இது என்ன நைட்டுக்கு என்ன அதிகமாக கொஞ்சுறேன்.
ம் அதுக்கு தான் வெயிட்டிங். லவ் யூடி. சரி சரி, ரொம்ப காக்க வைக்காத. நான் சொன்ன மாதிரி நைட்டுக்கு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு சும்மா கம்மா கம்மான்னு பக்கத்துல வந்துரு.
கவலையே படாதீங்க, ரொம்ப நேரம்லாம் காக்க வைக்க மாட்டேன், உடனே வந்துடுவேன். சரியா?
ம் சரிடி. சரி பார்த்து இங்க பாரு, நீ மட்டும்தான் இருக்கேன்னு எல்லா வேலையும் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காத. அதான் காமாட்சி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொஞ்சம் சொல்லு. யாழையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கா. ஏன்னா யாழினிக்கும் எதுனா கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும்ல, அதனால அவளையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கா. ஓகேவா?
சரிங்க மாமா, நீங்க கவலையே படாதீங்க. நான் மட்டுமே எல்லா வேலையும் ஏற்றுப்பட்டு செய்ய மாட்டேன். எல்லாரும் சேர்ந்து தான் மாமா செய்வோம். சரிங்களா? ரொம்ப தான் மாமாக்கு.
ஏய், அப்புறம் சூர்யா பொண்டாட்டிடி, சூர்யா தான் பத்திரமா பாத்துக்கணும். அதுக்காக தான் இவ்வளோ சொல்றது. சரியா? சரி, சாரிடி.
சாரியா? எதுக்கு மாமா சாரி?
ம் ஆமாண்டி, அக்கா உன்னை நிறைய கஷ்டப்படுத்துறாளோன்னு எனக்கு தோணுது. அவ மைண்ட்ல வேற என்னமோ வச்சுட்டு இருக்கான். அதனால உன்னை வேணும்னே வேலை வாங்குறாளோன்னு தோணுது. அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே தட்டி வைக்கணும்னு இப்படி சொன்னேன். இங்க பாரு, அக்கா உன் மேல இன்னும் கோவமா தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அதனால அவ பண்றது எல்லாமே வேணும்னு பண்ணிட்டு இருக்கான். எதுனாலும் என்கிட்ட சொல்லு, நான் அக்கா கிட்ட பேசுறேன். சரியா?
ஐயோ மாமா, இதெல்லாம் ஒரு விஷயமா? இங்க பாருங்க மாமா, அண்ணி என்ன இங்கேவா இருக்க போறாங்க? இப்ப டெலிவரி வரைக்கும் இங்க இருப்பாங்க. ஒரு பத்து மாசம் தானே மாமா. அப்புறம் குழந்தை பிறந்து ஒரு அஞ்சாறு மாசம், ஒரு வருஷம் தானே மாமா அவங்க இங்க இருக்க போறாங்க. அது வரைக்கும் கூட நான் பாத்துக்கலன்னா எப்படி மாமா? அவங்கள நான் தானே மாமா பாத்துக்கணும். இந்த வீட்டோட மூத்த மருமகளை நானு, அப்புறம் நான் தானே பாத்துக்கணும். அதனால எனக்கு இதுல எந்த கஷ்டமும் இல்லை மாமா. நீங்க வேற இதுக்கு போய் சாரி அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அதெல்லாம் எதுவும் இல்லை மாமா. அவங்க யாரு, அவங்க என்ன வேலை சொன்னாலும் கண்டிப்பா நான் செய்வேன் மாமா. அதுவும் இல்லாம இப்ப குட்டி பாப்பா வேற வச்சிருக்காங்க வயித்துல. சீக்கிரமா அந்த குட்டி பாப்பாவை நமக்கு தர போறாங்கல்ல, அதுக்காக வந்து நம்ம நல்லா பாத்துக்க வேணாம்.
எப்படி எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறேன். சரி சரி, என்னமோ பண்ணு. ஆனா அவ ரொம்ப பண்ற மாதிரி இருந்தா கண்டிப்பா என்கிட்ட சொல்லு. ஏன்னா நான் வாய் திறக்கலன்னு வச்சுக்கேன், அவ இன்னும் அதிகமா பண்ணிட்டு போவான். அதுக்கு தான் சொல்றேன். எதுனா என்கிட்ட மறைக்காம சொல்லணும், புரியுதா? நானா பார்த்தேன், கண்டிப்பா அவளை சும்மா விட மாட்டேன். பாத்துக்க. அவ கன்சீவா இருக்கான்றதுனால தான் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன்.
மாமா எல்லாத்துக்கும் கோவப்படாதீங்க மாமா. குடும்பம்னு இருந்தா ஆயிரம் வரும் தான். அதெல்லாம் நம்ம தான் மாமா சமாளிச்சுக்கணும். இதெல்லாம் போய் எடுத்து வச்சுக்கிட்டு பேசினா பிரச்சனை தான் மாமா வரும். விடுங்க.
அப்படிலாம் இல்லை, என் பொண்டாட்டி எனக்கு ரொம்ப முக்கியம். என் அக்காவும் முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. அக்கா கரெக்டா நடந்துக்கிட்டா நான் அவளை எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனா அவ தப்பா எதனா பண்ணணும்னு நினைச்சா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
இதெல்லாம் எதுவும் இல்லை மாமா, நீங்க வேற அமைதியா இருங்க. அதான் சொல்றேன்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா அவங்க நமக்கு குட்டி பாப்பா தரப்போறாங்க மாமா.
ஏய், அவ ஒன்றும் நமக்கு தர போறது இல்லை. குட்டி பாப்பாவை பெற்று எடுத்து அவங்க வீட்டுக்கு தான் எடுத்துட்டு போறான்.
நம்ம தான் குட்டி பாப்பாவை பெற்று நம்ம வச்சுக்கணும். அதுக்கு தான் ப்ராசஸ் நடத்தலாம்னு சொல்கிறேன். நீ தான் கிச்சனில் வேலை இருக்கு, அங்கே வேலை இருக்கு, இங்கே வேலை இருக்குன்னு ஓடுறேன். இப்போ கூட ஒன்றும் குறைஞ்சிடல. குட்டி பாப்பா வர்றதுக்கு நம்ம கூட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆல்ரெடி ப்ராசஸில் தான் இருக்கு. இருந்தாலும் கண்டினியூவாக பண்ணோம்னு வச்சுக்கேன், கண்டினியூவாக ப்ராசஸ் கொடுத்தோன்னு வச்சுக்கேன், பத்து மாதங்கிறது அஞ்சாறு மாதத்துலேயே குட்டி பாப்பா வந்துடும்.
ஐயோ மாமா, நீ என்னதான் கண்டினியூவா ப்ராசஸ் நடத்தினாலும் குட்டி பாப்பா வரதுக்கு பத்து மாசம் தான் மாமா ஆகும். அஞ்சாறு மாசத்துல வராது. நீ சொல்லு மாமா.
ஓ அப்படியும்? அப்போ கண்டினியூவாக ப்ராசஸ் நடந்தாலும் பாப்பா வரதுக்கு பத்து மாதம் தான் ஆகுமோ? அப்போ பார்த்துக்க, கண்டினியூவாக இருந்தே பத்து மாதம் தான். இப்போ நம்ம விட்டு விட்டுனா எப்படி? அதுக்கு தான் சொல்கிறேன், இங்கே இரு, நான் டோரை லாக் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போவே ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுவோமா?
சீ போங்க மாமா.
ஏய் என்னடி, அதான் பாப்பானா ரொம்ப ஆசையாக இருக்கல்ல. அப்புறம் எனக்கும் பாப்பானா ரொம்ப பிடிக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். என்ன இப்போவே
சீ போங்க மாமா.
நகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது. என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்வினை உன்மேனி மீட்டட்டும் என் மேனி. இறைவினில் வந்து கலந்திடு, வீரல் படமெல்ல கனிந்திடு.
தவ மயக்கம் வருதே வருதே, உடம்பு முழுக்க சுடுதே சுடுதே, கிடந்து தவிக்கும் உயிரே உயிரே.
பூவிலே இது சிலை அல்லவா, பூமியே உனக்கு விலை அல்லவா, தேவதை உந்தன் அருகினிலே வாழ்வதே எனக்கு வரமல்லவா.
போதும் மாமா, இப்படியே பார்த்துக்கிட்டே தான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். எனக்கு வேலை இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சிட்டு சீக்கிரமா வரேன்.
சீக்கிரம் வந்துடுடி, ரொம்ப காக்க வைக்காத. சரி நானும் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க போயிட்டு வா போ.
ம் சரிங்க மாமா.
ஆ அந்த கவரில் பூ வச்சிருக்கேன், ஞாபகமாக எடுத்து வச்சுக்க சரியா?
கண்டிப்பா மாமா.
<laughs> லவ் யூடி. சரி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க மாமா, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன். டேய் சூர்யா, சூர்யா எங்க இருக்கா? ஓ பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கானோ. சரி அவன் குளிச்சிட்டு வரட்டும், அப்புறமா பேசுவோம். நாளைக்கு செக்கப்க்கு போகணும், இவளைதான் கூட்டிட்டு போக சொல்லணும். இது என்ன, இது கவரு பூ மாதிரி தெரியுது. ஆமா பூதான். ஓ சார் புது பொண்டாட்டிக்கு மல்லிப்பூ ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்திருக்காரு போல இருக்கே. அது சரி, இவ்வளவு பெரிய ஃபேமிலில இவன் என்ன பொண்டாட்டிக்கு மட்டும் தனியா வாங்கிட்டு வந்திருக்கான்? இதெல்லாம் நல்ல பழக்கமா என்ன? ரொம்ப தான் அவளை தாங்குறான் இவன். இவனு இவளுக்கு இவ்வளவு இடம் கொடுக்க கூடாது. ஓ ஸ்வீட்டும் வேணுமா உங்களுக்கு? இதை நீ எப்படி எடுத்துக்கிற நானும் பாக்குறேன்டி. பூ தானே, இந்த பூ ஏன் தலையில வச்சாலும் நிக்கும். பாப்பா பூ வாங்கலாம், இவ்வளவா? என்னதான் புது பொண்டாட்டி இருந்தாலும் இப்படியா? அதை நம்ம எடுத்துட்டோமே, இனி அவளுக்கு எங்க இருந்து கிடைக்க போகுது? என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கான்? என்னவா இருந்தா என்ன, எல்லாம் ஸ்வீட்டு தானே, அது ஏன் தொண்டைக்குள்ளேயும் போகும், எடுத்துக்கிட்டு போக வேண்டியது.